Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் சோனாலிகா டிராக்டர் மற்றும் சக்தி ப்ளஸ் ரொட்டாவேட்டர் இந்த இரண்டும் தாங்க செட்டாக வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சோனாலிகா டிராக்டர் மற்றும் சக்தி ப்ளஸ் ரொட்டாவேட்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டி சோனாலிகாவுடைய டிஐ நாற்பத்தி ஏழு ஆர்எக்ஸ் மாடல் வண்டிங்க. டிஎன் தொண்ணூறு ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி. இந்த வண்டியுடைய ஹெச்பி நாற்பத்தி ஏழு ஹெச்பி வந்து வருங்க. வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல் வண்டிங்க. ஓனர் ஒரே ஓனர் தான், சிங்கிள் ஓனர் வண்டி தான். ரெண்டாயிரத்தி ஐநூறு சில்லரை மணி நேரம் வந்து ஓடி இருக்கு. வண்டியுடைய ஸ்டேரிங்கில் பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வந்துருங்க. மற்றும் ஆயில் பிரேக் மற்றும் டபுள் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டி தாங்க. டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா front and rear both tyre average வந்து தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர் தாங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் டாப்பு பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது. இந்த வண்டி கூடவே ஒரு ரொட்டவேட்டரும் வந்து சேர்த்தி வந்து கொடுத்துறாங்க. ரொட்டவேட்டர் சக்தி ப்ளஸ் ரொட்டவேட்டருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரியில் தாங்க எடுத்திருக்காங்க. மல்டி ஸ்பீட் மற்றும் கீ டிரைவ் ஆப்ஷனோட வர ரொட்டவேட்டர் தாங்க. முப்பத்தி ஆறு கத்தி ரொட்டவேட்டர் வெறும் அஞ்சு மணி நேரம் தான் பார்த்தீங்கன்னா ஓட்டியிருக்காங்க. இந்த சோனாலிகா டிஐ நாற்பத்தி ஏழு ஆர்எக்ஸ் மாடல் வண்டி மற்றும் சக்தி ப்ளஸ் முப்பத்தாறு கத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாடல் ரொட்டவேட்டர் ரெண்டுமே செட்டாக ஓனர் தரப்புலேருந்து ஆறு லட்சம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. ஆறு லட்சம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. இந்த ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. வண்டியையும் ரொட்டவேட்டரையும் நேரில் பார்த்து பேசும்போது அனுசரித்து குறைத்து தரதாக வந்து சொல்லியிருக்காங்க. இருக்கிற இடம் திருப்பூர் மாவட்டத்தில் மடத்துக்குளம் அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. சோனாலிகா டிராக்டர் மற்றும் சக்தி ப்ளஸ் ரொட்டாவேட்டர் செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலபைகள், power tiller, water tank, trailer, கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.